கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இவரை போல ஒரு அதிகாரியை பார்க்க முடியுமா? சிங்கம் சூர்யா, கம்பீரம் சரத்குமார், காக்கிச்சட்டை கமல், வாழ்று வெற்றிவேல் சத்யராஜ், இது எல்லாத்தையும் மொத்தமாக கரைச்சு குடிச்சு சாமி விக்ரமா வந்து நிற்கிறவர் தாண்டா திருச்சி டிஐஜி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஆடியோ ஒன்று நேற்று சமூக வலைதளங்களை வைரலாக்கிறது.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
திருச்சி டிஐஜி அரியலூர் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசக்கூடிய ஒரு ஆடியோ. அந்த ஆடியோ வந்து இந்த காவலர்கள் பேசக்கூடிய, அந்த காவல்துறை அதிகாரி பேசக்கூடிய வாக்கி டாக்கி ஆடியோ. அதில் திருச்சி டிஐஜி வந்து அரியலூர் இன்ஸ்பெக்டர் பேசுகிறா, அவங்க ஒரு லேடி இன்ஸ்பெக்டர். உங்கள் ஸ்டேஷனில் சுமதின்னு சொல்லி யாரா இருக்காங்களா? ஆமாம், எஸ்எஸ்ஐ ஒருத்தவங்க இருக்காங்கய்யா, கோர்ட்டு பார்க்குறாங்க. அவங்க என்ன இப்படி தான் வந்து வர பொம்பளைங்க தான் பேசுவாங்களா? ஒரு ரேப் கேஸ் புகாருக்கு வந்த ஒரு பொண்ணுக்கிட்ட, ஒரு பொம்பளைக்கிட்ட, ஒரு லேடிக்கிட்ட இவ்வளவு மோசமாக பேசுகிறாங்க, கேளுங்க, நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோவை அந்த டிஐஜி போடுறாரு. அந்த ஆடியோவில் வந்து அந்த எஸ்எஸ்ஐ என்ன அந்த புகாருக்கு வந்து அந்த பெண்ணை சொல்கிறாங்க, நீ என்ன உனக்கு திமிழ் பிடிச்ச அலையிறியா, பெரிய மயிராணி அப்படின்னு சொல்லி வார்த்தையை விடுறாங்க. இப்படி தான் நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி திருப்பி டிஐஜி கேட்குறாரு. திருப்பி வாக்கி டாக்கியில் பேசுகிறாரு. உடனே எஸ்பி ஆஃபீஸுக்கு கனெக்ட் பண்ணுங்கிறாரு. எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து வர்றாங்க. அவங்களும் என்ன என்னன்னு பார்க்குறாங்க, என்ன எப்படி பேசியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அன்வான்டாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து சொல்கிறாங்க. அன்வான்டாக பேசல, அயோக்கியத்தனமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இவங்களை வந்து தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் சரியாக வரும், இது என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வாளர் கேட்குறாரு திருப்பி. ஐயா நான் கண்டிக்கிறேன், கண்டிக்கலாம் இல்லைங்க, இதில் த தப்பாக பேசியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்களே, நீங்கள் என்ன இன்ஸ்பெக்டர், நீங்கள் என்ன ஸ்டேஷன் நடத்துறீங்க, இதான் நீங்கள் ஸ்டேஷன் நடத்துகிற லட்சணமா, நான் ஒரு நாள் உங்கள் ஸ்டேஷனுக்கு வரேன் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ முடியுது.
நேற்றுக்கு வர சொல்லியிருந்தீங்க, வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னால இன்னைக்கு வரலாங்களா?
உங்களை சும்மா ஆடுறீங்க. நீ வந்தா என்ன வராட்டி என்ன? உன் வேலை முசுற பாருங்க. வை மக்கள்.
எஸ்பி ஆபீஸ் கேட்டுச்சா?
சரிங்க, கேட்டுச்சிங்க, தெளிவாக கேட்டுச்சிங்க. ஒரு ஒரு அஜாக்கிரதையாக பேசுகிறாங்க, பப்ளிக்கிட்ட ஒரு நல்ல முறையில் பேசலீங்க, ஒரு அன்வான்ட் வேர்டில் பேசுகிறாங்க. வணக்கங்க.
அஜாக்கிரதையா பேசல, அயோக்கியத்தனமா பேசுறாங்க.
இந்த ஆடியோ திருச்சி டிஐஜி வாக்கி டாக்கியில் ஒரு ஆய்வாளர்கிட்ட பேசுனது, அதாவது ஒரு ஸ்டேஷன்ல புகார் கொடுக்க போன பெண்கிட்ட சரியாக அந்த புகாரை ரிசீவ் பண்ணல, அந்த பெண்ணை வந்து இழிவுபடுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. இப்போ இது திருச்சி டிஐஜிக்கு தெரிஞ்சிருச்சு. உண்மையிலே திருச்சி டிஐஜி அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்? அந்த புகார் கொடுக்க வந்த அந்த பெண்ணிற்கு பாதுகாப்பு கொடுத்து புகாரை போட்டு எஃப்ஐஆரை போட்டு சம்பந்தப்பட்ட நம்மள நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கணும். புகாரை ஒழுங்காக ரிசீவ் பண்ணாம புகார் கொடுத்தவங்களை இழிவுபடுத்திய அந்த எஸ்எஸ்ஐயை உடனடியாக பணியிடை மாற்றம் இல்லை அவங்கள வந்து பணி நீக்கம் செய்வதற்கான அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் போடலாம். அதாவது புகார் வந்தவங்களை இழிவுபடுத்தி பேசினாரு, கெட்ட வார்த்தை போட்டு பேசினாரு, ஆபாசமாக பேசினாரு, அபியூசிவாக பேசினாரு, ஹராஸ்மெண்ட் பண்ணாருன்னு சொல்லி ஒரு வழக்கை போடலாம். அதுக்கான எல்லா உரிமையும் அதிகாரமும் திருச்சி டிஐஜிக்கு இருக்கு. ஆனால் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட, ஒரு ஆய்வாளர்கிட்ட ஒரு டிஐஜி பேசுகிற ஆடியோ எப்படி வெளியே வந்துச்சு? தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் மாநகராட்சி commissioner, superintendent police, I G, D I G இருக்காங்க. தினம் தினம் வாக்கி டாக்கியில் எஸ்ஐ கூட, இன்ஸ்பெக்டர் கூட, ஏசி கூட, டிசி கூட, எல்லாரு கூடயும் எல்லாரும் பேசுகிறாங்க. எந்த ஆடியோவாவது வெளியே வந்திருக்கா? எப்படி திருச்சி டிஐஜி அவர்கள் பேசுகிற ஆடியோ வெளியே வருது? இது ஒரு இன்னர் சர்க்கிள். அவங்க ஒரு அன் அஃபிஷியலாக பேசிக்கிறது தான் வாக்கி டாக்கி. உங்கள் பெரியம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு வாக்கி டாக்கி கிடையாது. அதில் அப்படிலாம் பேச முடியாது. அது வடிவேல் சொல்லுவார், எங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பெரியம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே நிற்காத நடு ரோட்டில் போய் நின்று லாரி வரும்பார்ல, அது மாதிரி வாக்கி டாக்கியில் அப்படிலாம் பேச முடியாது. வாக்கி டாக்கி அதிகாரிக்குள்ள இன்னர் சர்க்கிளில் பேசிக்கொள்வதற்காக, தகவலை பரிமாறிக்கொள்வதற்காக, ஒரு செய்திகளை கடத்துவதற்காக, ஒரு ஆர்டர் போடுவதற்காக, உடனடியாக உத்தரவு பிறப்பிற்காக வாக்கி டாக்கி இருக்கு. அந்த வாக்கி டாக்கியில் பேசுகிற ரெக்கார்டு எடிட் செய்யப்பட்டு டிஐஜி அவர்கள் ஆய்வாளர்கிட்ட பேசுவதும், அதற்குள்ள இன்னொரு ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி அதில் போட்டு இந்த ரெண்டையும் ரெக்கார்ட் பண்ணி அந்த வாக்கி டாக்கி ஆடியோவை எடுத்து ஒருத்தன் வெளியிட முடியும்னா யார் வெளியிடுறா? எப்படி சமூக ஊடகத்துக்கு வெளிவருது? என்ன தனி கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கா? எனக்கு புரியலையே. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினா இல்லை திருச்சி டிஐஜியா? முதலமைச்சர் ஸ்டாலின் கூட பேசுகிற ஆடியோ கூட வெளியே வராதுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து வெள்ள நிவாரணத்துக்கு பேசுறாருன்னா, மக்கள்கிட்ட பேசுறாருன்னா அது லைவ்ல கேமரா பண்ணுது, கேமராக்காரங்க நிற்கிறாங்க, ஊடகம் நிற்குது, அதனால வெளிவருது. எந்த அடிப்படையில் இந்த ஆடியோ வெளிவருதுன்னு எனக்கு யாருமே தெரியல. தமிழ்நாடு முதலமைச்சர் தான் இதை கண்டுக்க மாட்டாரு, உதயநிதி ஸ்டாலின் இதுக்கு தேவையில்லை அவருக்கு அப்படின்னா, என் தமிழ்நாட்டில் வேற அதிகாரிகள் யாருமே உயரதிகாரி இல்லையா? டிஜிபி இல்லையா? ஏடிஜிபி இல்லையா? நீதிபதிகள் யாரும் நேர்மையானவங்க யாருமே இல்லையா? இது யாருமே கண்டுக்க மாட்டேங்க. இப்படி ஆடியோ ஆடியோக்குள்ள வெளியிடலாமா? ஒரு ஆடியோவை ஒருத்தர் இந்த ஆடியோ எடுத்து வெளியிடுறாருன்னா இதனுடைய நோக்கம் என்ன? தான் வந்து ரொம்ப நேர்மையானவர், நல்லவர், பெண்களுக்கு ஒரு அநீதி நிகழ்ந்தால் தட்டி கேட்பேன், கீழே உயிர் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தவறு செய்தால் தட்டி கேட்பேன். அப்பாடி, இது வந்து அன்வான்ட் வேர்டுல அயோக்கியத்தனமான வார்த்தை. யாரு மயிருன்னு சொன்னது அயோக்கியத்தனமான வார்த்தை என்று பேசுகிற டிஐஜி திருப்பதி கண்ணன் அப்படிங்கிற ரெண்டு பேரை கைது பண்றாரு. எந்த வழக்குல? என்னை கைது பண்ணி பொய் வழக்கு போட பார்க்குறாங்க. அந்த பொய் வழக்கில் நீதிபதி ரிமாண்ட் செய்ய முடியாதுங்கிறாரு. வெளியே வர்றேன், என் ஃபோனை எடுத்து ஃபோனில் இருக்கிற ஆடியோவை வெட்டி ஒட்டி பரப்பி அதை நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக திருப்புவதற்காக இதே டிஐஜி ஒரு ஒரு கிரைம் சிண்டிகேட்டை உருவாக்கி பல யூடியூபர்ஸ்ட்டை கொடுத்து, திராவிட அல்லக்கைகள்கிட்ட கொடுத்து, Dmk ஐடிவிங்கிட்ட கொடுத்து வெளியிடுறாரு. அதன் தொடர்ச்சியாக இவருடைய குடும்பத்தார் குறித்து ரெண்டு பேர் பேசியதாக பொய் வழக்கில் ரெண்டு பேரை கைது பண்றாரு திருப்பதி கண்ணனை. அந்த ரெண்டு வரையும் இந்த டிஐஜி பேசின வார்த்தையை சமூக வலைதளங்களில் வெளியே பதிவு செய்ய முடியாது. நீ இங்க இருக்க, உன் பொண்டாட்டி சீமான் கூட இருக்காளாடா அப்படின்னு கேட்பது அயோக்கியத்தனம் கிடையாதா? மயிருன்னு பேசுறது அயோக்கியத்தனம் என்று கண்டிக்கிற இந்த டிஐஜி கைது செஞ்ச ரெண்டு பேரை வந்து ஆபாச வார்த்தைகளை அவ்வளவு கேவலமா, அவ்வளவு அசிங்கமா, அவ்வளவு கொச்சையா, இழிவா பேசுறது எந்த மாதிரியான செயல்? தன்னை ஒரு ஹீரோ மெட்டீரியலாக காட்டிக்கொள்ள, ரியல் லைஃப்ல நான் வந்து காக்கி சட்டை கமல்ரா, ரியல் லைஃப்ல நான் வந்து காக்கா காக்கா சூர்யாடா, ரியல் லைஃப்ல நான் வந்து வால்டர் வெற்றிவேல் சத்யராஜரா, ரியல் லைஃப்ல நான் வேட்டையாடு விளையாடு கமலஹாசன்டா, ராகவன்டா நான் அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காக அவங்களாம் நேர்மையான காவல்துறை அதிகாரியாக நடித்தவங்க. இவரும் நேர்மையான காவல்துறை அதிகாரியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க படத்தில் நடிச்சாங்க, சார் ரியல் லைஃப்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நேர்மையான காவல்துறை அதிகாரியாக இருந்தால் பொய் வழக்கு போடுவாரா? நாம் தமிழ் கட்சி மேல மட்டும் இது வரைக்கும் பன்னெண்டு பொய் வழக்கு போட்டுருக்காரு. நேர்மையான காவல்துறை அதிகாரி இருந்தால் திருச்சியில் ஆத்துமணல் கொள்ளை நடக்குது, கனிமூல கொள்ளை நடக்குது, திருச்சியில் லாட்ரி சீட்டு ஓடுது, திருச்சியில இதே திருச்சி மாவட்டத்தில் சரக எல்லைக்குள்ள இந்த டிஹெச்சுடைய கண்ட்ரோலுக்குள்ள எக்கச்சக்கமான டாஸ்மாக்கில் விடிய விடிய சரக்கு வச்சு ஓட்டுறாங்க. அதையெல்லாம் பிடிச்சி அதுக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் போட்டு மது போதை தடுப்பு, லாட்ரி சீட்டு தடுப்பு, ஆத்து மணல் தடுப்பு, கனிம வள தடுப்பு அப்படின்னு ஒரு ரவுண்டு போட்டு ரவுண்டு போட்டு ரவுண்டு போட்டு ஃபோல்டர் போட்டு வச்சிருந்தாங்கன்னா ஐயாவுக்கு நம்ம ராயல் சல்யூட் போட்டுக்கலாம், சிங்கம் சூர்யான்னு நம்ம வாழ்த்தி வரவேற்றுக்கலாம். இந்த ஆடியோ எடுத்து ஊடகத்துக்கு கொடுத்து ஊடகம் ஒட்டுமொத்த ஊடகமும் இந்த ஆடியோ எடுத்து வெளியிடுது. ஏங்க என்னங்க இது, என்ன அரசியல் எனக்கு புரியலையே. ஒரு ஆடியோவை ஒட்டுமொத்த ஊடகமும் அந்த ஆடியோடைய பின்னணி எதுன்னு விசாரிக்காம மொத்தமாக வெளியிடுது. அப்போ நாளைக்கு இதை டிஐஜி இன்ஸ்பெக்டர் திட்டி எஸ்ஐஏ எஸ்எஸ்ஐஏ உடனடியாக நீங்கள் வந்து வேலையை விட்டு போங்க, இது அயோக்கியத்தனம், என்ன ஸ்டேஷன்ல இது ஸ்டேஷனத்தில் லட்சணமா அப்படிலாம் பேசுறாரு அப்படிங்கிறது இந்த ஆடியோவை எடுத்து டிஐஜி வருண்குமார் வந்து ஒரு பெரிய ஆளு மாதிரி காட்டுற மாதிரி, நாளைக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு ஏட்டை திட்டி, ஒரு ஏட்டை தப்பு பண்ணிடுறாருங்க, இல்லை அவருக்கு பிடிக்காம கூட இருக்குங்க, ஒரு ஏட்டை திட்டி ஆடியோ எடுத்து வெளியிட்டா அரசு அதை ஏற்றுக்கொள்ளுமா? ஒரு எஸ்ஐ அவருக்கும் கீழ் இருக்கிற காவலரை திட்டி ஆடியோ எடுத்து வெளியிட்டா அதை அந்த அரசு ஏற்றுக்கொள்ளுமா? ஒரு தாசில்தார் ஒரு விஏவை திட்டி ஆடியோ எடுத்து வெளியிட்டா அதை இந்த அரசு ஏற்றுக்கொள்ளுமா? ஒரு அமைச்சர் தனக்கு கீழே இருக்கக்கூடிய பிஏவை திட்டி ஆடியோ எடுத்து வெளியிட்டா அதை ஏற்றுக்கொள்ளுமா? ஒரு தலைமைச் செயலாளர் தனக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரியை திட்டி ஆடியோ எடுத்து வெளியிட்டா இந்த அரசு ஏற்றுக்கொள்ளுமா? ஒரு மாவட்ட ஆட்சியர் தனக்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பிடிஓவை, தாசில்தாரை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை திட்டி அவங்க ஏதோ தப்பு பண்ணிடுறாங்க, மைனர் மிஸ்டேக்கு, அதை எடுத்து ஆடியோ எடுத்து வெளியிட்டா அதை அந்த அரசு ஏற்றுக்கொள்ளுமா? இதை வந்து ஊடகங்கள் எழுதி வெளியிடுமா? எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்படின்னா மொத்தமாக ஊடக சமூக ஊடகம் முழுக்க ஆடியோ தான் இருக்கும். ஒரு அதிகாரி தப்பு பண்ணீங்கன்னா அடுத்த நொடியை வழக்கை போட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, இல்லை அவங்கள வந்து மெமோ வைங்க, இல்லை விசாரணைக்கு கூப்பிடுங்க, என்ன பண்ணீங்க, ஏன் இப்படி பேசுறீங்க, அவங்க பண்ண தப்பு என்னன்னு. நீங்கள் உங்களுக்கு ஆடியோ வந்தோடனே அதை எடுத்து பொது வழிக்கு கொண்டு வர்றாரு. அவங்ககிட்ட போட்டு காட்டினது தப்பு இல்லை, அவங்ககிட்ட வாக்கி டாக்கி அவர் அதிகாரியாக அவர் கண்டிச்சது தப்பு கிடையாது. அவர் வந்து ஒரு பெண் வந்து புகார் கொடுக்க வந்தாங்க, நீங்கள் தவறாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு. அதை வெளிக்கொண்டு வருவதனுடைய நோக்கம் என்ன? முழுக்க முழுக்க விளம்பரம், முழுக்க முழுக்க விளம்பரம், வேற எதுவுமே கிடையாது. தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடிப்பதால் சுயநலம் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு படம் லவ் டுடேன்னு நினைக்கிறேன், அந்த படத்தில் ஒருத்தன் பிரியாணி வாங்குவான். பிரியாணி வாங்கும்போது மேலே வந்து காக்கா ஆய் போட்டுரும். அந்த பிரியாணியை சாப்பிட முடியாது. அந்த காக்கா ஆய் போட்டதை மட்டும் தூக்கி தூர போட்டுட்டு கேமராவில் கொண்டு போய் பைக்கை பைக்கில் கேமரா வச்சுட்டு அந்த பிரியாணியை கொண்டு போய் ஒரு ஏழை ஒருத்தனுக்கு, ஒரு வரி வறுமையில் வர ஒருத்தனுக்கு கொடுத்து அதை லைவ் ஃபேஸ்புக் லைவ் போட்டுருவான். இவன் போட்டது காக்கா ஆய் போட்ட பிரியாணி. ஆனால் அவங்க தான் பா வறுமையில் இருக்க ஒருத்தனுக்கு பிரியாணி கொடுத்தான்னு சொல்லி ஆஃபீஸ் முழுக்க ஒரே லைக்ஸாக பறக்கும். அது மாதிரி கேமரா முன்னாடி இருக்கு, இந்த ஆடியோ வெளிவர போகிறது அப்படின்னு தெரிஞ்சால் எல்லாரும் நல்லவனா மாறிடுவான். கேமரா இல்லைன்னா இந்த அதிகாரி குற்றம் சாட்டப்பட்டவர்களையும் காவல்துறை காவல் நிலையத்துக்கு வரக்கூடியவங்களையும் எப்படி அணுகுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த அரசாக இருந்தாலும் சரி, அவர் அதிமுக ஆட்சியாக இருந்தால் அதிமுக விசுவாசமா இருந்தாப்புல, திமுக ஆட்சியாக இருந்தால் திமுக விசுவாசமா இருப்பாப்புல. நல்லவன் கெட்டவெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். திமுக எதிராக இருந்தா வார்டனா இருந்தா அடிப்போங்கிற மாதிரி திமுக எதிராக இருந்தா அடிப்பேன் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு ராஜ விசுவாசி திமுகவுக்கு. விசுவாசிக்கிற பேர்ல திமுக ஆட்சியை கூப்புக்கு கொண்டு போறதுக்குள்ள முதல் வேலை பார்க்கறது ஐயா தான். ஏற்கனவே லா அண்ட் ஆர்டர் சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பொய் வழக்கு போடுறாங்க, இந்த கஸ்டடி டெத்து, கஸ்டடி டார்ச்சரு அப்படின்னு திமுக ஆட்சி மேல பல்வேறு அலிகேஷன்ஸ் இருக்கு. திமுக மேல இன்னும் கோபத்தை ஏற்படுத்த, ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்ட பேரை ஏற்படுத்த, நீதிமன்றங்கள் வரைக்கும் போய் ஸ்டாலின் அவர்களை அவமானப்படுத்துவதில் ஐயாவுக்கு பெருமங்கு உண்டு. அதனால சண்டிகர்ல போய் நாம் தமிழ் கட்சி வந்து ஒரு இதம் இனவாத கட்சி, அந்த கட்சியோட நடவடிக்கைகளை நீங்க கண்காணிக்கணும்னு சொல்லி அங்க போய் சொல்றாப்புல. அப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் கண்காணிக்கல, தமிழ்நாடு அரசு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் போய் சண்டிகர்ல பேசுறாரு. அப்ப தமிழ்நாடு அரசின் மீது அவப்பெயரை ஏற்படுத்துவது போல சண்டிகர்ல போய் பேசிட்டு வந்தவர் தான் இந்த அதிகாரி. இப்போ தஞ்சை அரியலூர்ல ஒரு பெண் எஸ்எஸ்ஐ ஒரு ஒரு பெண் புகாருக்கு வந்த பெண்ணை வந்து இழிவுபடுத்தி பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவரிடத்தில் பேசி அந்த குரல் பதிவை வெளியிட்ட இந்த அதிகாரி மரியாதைக்குரிய டிஐஜி அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்காவேரி அப்படிங்கிற ஊர்ல தினேஷ் அப்படிங்கிற ஒருத்தர், அவரை காவல்துறை கைது செய்கிறது, விசாரணைக்கு அழைக்குது. சர்மிளா அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர், நடுக்காவேரி காவல் நிலையத்தில் ஆய்வாளர் விசாரணைக்கு அழைக்கிறாங்க. விசாரணைக்கு ஏன் அழைக்கிறாங்க அப்படின்னா, அந்த நடுக்காவேரியில வந்து இவங்க அப்பா, இந்த தினேஷோடைய அப்பா ஐயாவோ அப்படிங்கிற ஒருத்தரை சாராயம் விற்பதற்காக, போலி மதுபானம் விற்பதற்காக ஒருத்தர் நீ விற்க சொல்றாரு, உங்க அப்பாவை பயன்படுத்தி விற்க வைக்கிறாரு. அப்போ இந்த பையன் போய் தடுக்கிறான், எங்க அப்பாவை பயன்படுத்தி ஏன்னா நீ சாராயம் விற்க வைக்கிற, நீ விற்கனா வித்துட்டு போ, எங்க அப்பாவை எதுக்கு விற்க சொல்ற நீ? எங்க அப்பாட்ட அந்த ஊர்ல பொதுவாக சொன்னாங்க, தெரிஞ்சவங்க பழக்கம் வித்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி வித்து கொடுக்க சொல்லியிருக்கான். அவங்க அப்பாவும் சரி ஏதோ காசு கிடைக்குன்னு சொல்லி விற்க போயிருக்காப்புல. உடனே இவன் தடுத்து அந்த பையனை சாராயம் விற்க விடாம, அதை போலி போலி மதுபான பாட்டில் விற்க விடாம தடுத்திருக்கான் தினேஷ். தினேஷ் மேலே ஏற்கனவே சின்ன சின்ன அடிதடி வழக்கு அந்த நடுக்காவிரி காவல் நிலையத்தில் இருந்திருக்கிறது. அந்த ஏரியாவில் தினேஷுக்கு ரெண்டு தங்கச்சி, இவன் கூலி வேலைக்கு போய் அந்த ரெண்டு தங்கச்சியும் படிக்க வைக்கிறான். இந்த தினேஷ் வந்து அப்பாவை சாராயம் விற்க விடாம தடுத்ததுனால அந்த சாராய வியாபாரி என்ன பண்றான், தினேஷ் மேல என்னைய கொலை செய்வேன்னு சொன்னான், உன்னை கொன்னு விடுவோண்டா அப்படின்னு மிரட்டினா அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை நடுக்காவிரி காவல் நிலையத்தில் கொடுக்குறான். கொடுத்த உடனே காவல்துறை அதிகாரி அங்க இருக்க ஒரு ஒரு காவலர் எஸ்ஐயோ யாரோ ஒருத்தர் வந்து இந்த மதுபானம் விற்கிறவனுக்கு துணையா இருந்திருக்காரு. உடனே அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல இன்ஸ்பெக்டர் தலைமையிலான டீம் வந்து விசாரணைக்குன்னு கூட்டி போயிருக்காங்க. அந்த ரெண்டு நாள்ல அந்த கீர்த்திகா அப்படிங்கிற அந்த அந்த பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க ஆள் வருது மறுநாள். அப்போ அண்ணன் இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த கீர்த்திகாவும் அவரோட உடன் பிறந்த இன்னொரு தங்கையா இருக்கக்கூடிய மேனகாவும் மேனகாவும் கீர்த்திகாவும் ரெண்டு பேரும் நடுக்காவிரி காவல் நிலையத்துக்கு போறாங்க. காவல் நிலையத்துல அந்த காவல் ஆய்வாளர் இவங்களை ஒருமையில பேசியதாகவும் மரியாதை குறைவாக பேசியதாகவும் ஏளனமாக பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. எங்க அண்ணன் மேல எதுக்கு பொய் வழக்கு போடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விசாரணை அழைச்சிட்டு போய் கத்தியை காட்டி மிரட்டியதாக அவர் மீது வழக்கு போட்டு ரிமாண்ட் செய்ய காத்திருந்திருக்காங்க. அப்போ ஸ்டேஷன் வாசல்ல போய் இவங்க முறையிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் அவங்க இழிவா பேசியதாக சொல்லப்படுகிறது. அந்த மன உளைச்சல்ல ரெண்டு பிள்ளைகளும் விஷத்தை குடிச்சிருது. விஷத்தை குடிச்சு ஸ்டேஷன்ல போய் எங்க அண்ணனை விடுவிக்கலைன்னா நாங்க விஷத்தை குடிச்சு செத்துருவோம்னு சொல்லிருக்கு. செத்தா செத்துட்டு போங்கடி, சும்மா நடிக்கிறீங்களா, நாடகம் போடுறீங்களா, டிராமா பண்றீங்களா அப்படின்னு அந்த ஆய்வாளர் சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதுல ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாகி கீழே விழுறாங்க. அப்போது கூட காவல் நிலையத்திலிருந்து மருத்துவமனை கூட்டு போல. ரொம்ப கொலாப்ஸ் ஆகி விழுந்ததுக்கப்புறம் உறவினர்கள்லாம் போய் அதுக்கப்புறம் காவல் நிலையத்துக்கு அதறி பதறி கூட்டு போறாங்க. அங்க இந்த கீர்த்திகாங்கிற பெண் வந்து சிகிச்சை பலனளிக்காம இறந்து போறாங்க. ஒரு காவல் நிலையத்துல பொய் வழக்கு போடாதீங்கன்னு போன ரெண்டு பட்டதாரி பெண்கள், ரெண்டு பேருமே படிச்ச பிள்ளை, கஷ்டப்பட்ட குடும்பம், படிச்ச பிள்ளை பொண்ணுங்க, ரெண்டு பேரும் விஷம் அருந்தி அதுல ஒரு பொண்ணு இறந்து போச்சு. இப்போ இந்த நடுக்காவிரி காவல் நிலையம் இதே திருச்சி டிஏஜுடைய கண்ட்ரோல்ல தான் வருது. அரியலூர் இன்ஸ்பெக்டரை பேசின மாதிரி அந்த சர்மிளாட்ட பேசி பொய் வழக்கு போட்டு எதுக்கு அந்த பெண்ணுடைய உயிருக்கு நீங்கள் வந்து பாதுகாப்பு அளிக்க முட்டிங்க, அவங்க மரணத்துக்கு நீங்க தானே காரணம் அப்படின்னு பேசி ஒரு ஆடியோவை திருச்சி டிஐஜி வெளியிடுவாரா? இந்த அரசியல்வாதிகள் தான் செல்ஃப் மேட் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. பிகை நுட்ஸா ஒரு இன்டர்வியூக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா, கலாட்டாவா ஒரு இன்டர்வியூக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, இந்த அடுத்த நெட்ஃப்ளிக்ஸ் இது இது இந்த நியூஸ் கிளிட்ஸு அறுபத்தஞ்சாயிரம் ரூபா, எழுபதாயிரம், எண்பதாயிரம் ரூபா அப்படின்னு ஒரு இன்டர்வியூக்கு ரெண்டு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்து தங்களை இன்டர்வியூ சொல்லுவாங்க. அப்போ சொல்லுங்கள் சார், நீங்கள் எப்படி நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவன், எங்கள் தாத்தா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்து அந்த வீடியோவை வந்து எவனும் பார்க்க மாட்டான். அதுக்கப்புறம் கூகுள் ஆட்சன்ஸுக்கு பணத்தை கட்டி அந்த வீடியோ ப்ரொமோட் பண்ணி அதை ஒரு அஞ்சு லட்சம் வர வச்சு ஆறு லட்சம் வர வைக்கிறதுக்கு சேனல்கள் இருக்குது. அப்படி பல சேனல்கள் யூடியூப் சேனல் இருக்குது. தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எவனே தெரியாது. திடீர்னு பார்த்தா சீட்டு வாங்குறதுக்காகவே பேசுவான். திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த கட்சிகள் எல்லாத்துலையும் பேசுவாங்க. அப்புறம் லெட்டர்பாடு கட்சிகளும் பேச வைக்கும். அதுக்குன்னு ஒரு பத்து யூடியூப் சேனல் பெரும்பான்மையாக இருக்குது. அதில் இந்த பிகினர்ஸ் அந்த வேலையை பெருமை ரொம்ப பார்ப்பாங்க, நல்லா அருமையாக பார்ப்பாங்க, அழகாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி செல்ஃப் ப்ரொமோஷன் மாதிரி இப்போ அரசியல்வாதி செல்ஃப் ப்ரொமோட் பண்ணுறான்னா அவன் தேர்தலில் நிற்க போகிறான், சீட்டு வாங்குறதுக்கு நீ நிற்கிறான், மக்கள்கிட்ட போய் அவன் சேரணும் அப்படின்னா நாலு பேர் பார்ப்பான், இல்லை ஓட்டு போடுவான், அதுக்காக நிற்கிறான். அதிகாரிகள் செல்ஃப் மேட் ப்ரொமோஷன். சிங்கம் போல் சிலுத்தெழுந்த டிஐஜி, அரசியல்வாதிகளையே எதிர்த்து நிற்கும் டிஐஜி, காக்கி சட்டை போட்ட கமலஹாசன் இவர், நடந்து வந்தால் விஜயகாந்த், ஓடி வந்தால் இவர் ஒலிம்பிக்கை தொடுவார், அந்த ரொனால்டு ட்ரம்புக்கே இவர் டஃப் கொடுப்பார்னு ஒத்து உருட்டு உருட்டு உருட்டுறாங்க. நேர்மையான அதிகாரின்னா ஆத்துமல கொள்ளையை தடுக்கிறவன் நேர்மையான அதிகாரி, கனிமவள கொள்ளையை தடுக்கிறவன் நேர்மையான அதிகாரி. ஏங்க ஒரு ஒரு செயின் பறிப்பு திருடனை ஓடி போய் திரட்டி பிடிச்சாருங்க, நேர்மையான அதிகாரிங்க. லஞ்சம் வாங்க கொடுக்க வந்தாங்க, லஞ்சம் காக்க கொடு வந்தவர்களை காவல் நிலையத்திலே கட்டி போட்டு அவர்கள் மேலேயே வழக்கு போட்டாரு, நேர்மையான அதிகாரி. லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்று தனக்கு மேலே எழுதி வைத்து ஒரு ரூபா காசு கூட வாங்காம அவர் இன்னைக்கு வரைக்கும் பைக்கில் தான் வருவார், அவருக்கு ஒரு கார் கூட கிடையாது. எளிமையான அதிகாரி அப்படின்னா நேர்மையான அதிகாரின்னு சொல்லலாம். என்ன நேர்மை? நாம் தமிழர் கட்சி எதிர்த்திருந்தா நேர்மையான அதிகாரியா, நாம் தமிழர் கட்சி எதிர்த்திருந்தா வீரமான அதிகாரியா? நாம் தமிழர் கட்சி ஊழல் பண்ணியிருக்கா, லஞ்சம் வாங்கியிருக்கா, கொள்ளை அடிச்சிருக்குதா, ஏதோ கொலை பண்ணியிருக்குதா, என்ன பண்ணிருக்குது? ஒரு அரசியல் கட்சி, தேர்தல் அரசியல் கட்சி, மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, ஒத்த ரூபா காசு ஓட்டுக்கு கொடுக்காம ஒத்த ரூபா காசு கூட்டத்துக்கு கொடுக்காம ஒரு கட்சி வளர்ந்து நிற்குது. அந்த கட்சியை எதுக்குறங்கிற பேர்ல வன்மத்தை ஒரு செயல்படக்கூடிய அதிகாரிக்கு யூடியூப் சேனல்கள் ப்ரொமோஷன் கொடுக்குது. ஏன் அந்த ப்ரொமோஷன்? முந்தா நாள் திருச்சி நீதிமன்றத்தை சீமான் அவர்கள் திருச்சியில் ஒரு போலியான என்கவுண்டர் நடத்த திட்டமிடுறாங்க. ராமஜெயம் கொலை வழக்கில் திண்டுக்கல்லை சார்ந்த மோகன் ராமையும் திருச்சி சார்ந்த சாமி ரவி என்பவரையும் என்கவுண்டர் பண்ணி இந்த வழக்கை முடிக்க பார்க்குறாங்க, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதுல விசாரணை அதிகாரிகளுடைய இந்த திருச்சி டிஐஜியுடைய பேரு டேமேஜ் ஆகுது. அந்த டேமேஜை கண்ட்ரோல் பண்ணும், டேமேஜ் கண்ட்ரோல். அந்த டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணதுக்காக கலாட்டாவுக்கு ப்ரொமோஷன், வாக்கி டாக்கி ஆடியோ எடுத்து போட்டு ஆடியோ வச்சு நான் ஃபேமஸ் ஆகிறேன்டா, எனக்கு எனக்காவடா ஆடியோ, ஆடியோட தெரியாதுன்னு சொல்லி ஆடியோ விடுறாரு. இவர் ஆடியோ எடுத்து இப்படி வெளியிடுறாரு, பொய்யான ஆடியோ வெளியிடுறாரு, ஆடியோ வெட்டி வெட்டி வெளியிடுறாரு.
யார் செல்போன் கிடைச்சாலும் அந்த ஆடியோவை எடுத்து வெளியிடுறாரு அப்படின்னு சொல்லி மதுரை நீதிமன்றத்தில் புகார் கொடுத்து அந்த புகாரின் மீது டிஜிபி அவர்கள் பதிலளிக்க வேண்டும் என்று மதுரை நீதிமன்றம் என்னுடைய வழக்கில், வருண்குமாருக்கு எதிரான என்னுடைய வழக்கில் உத்தரவிட்டு பதினஞ்சு நாள் ஆச்சு. இப்போ மீண்டும் ஒரு ஆடியோ எடுத்து வெளியிடுவதன் மூலமாக மொத்த ஆடியோவும் இவர் தான் வெளியிட்டிருக்கார் அப்படிங்கிறத அவரே நிரூபிச்சிருக்காரு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.